திரு நாஞ்சில் சம்பத் இணைப்புல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய இணைப்பு சிக்கல் எல்லாம் சரி செய்யப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். முதற்கட்டமா நாடாளுமன்ற தேர்தல் களம், எல்லாருமே எங்கள் பக்கம்தான் மக்கள் இருக்கிறாங்க, இம்முறை மக்கள் எங்கள் பக்கம் ஆதரவளித்து வெற்றி பெற வைப்பார்கள்ன்றாங்க. உங்க பார்வை என்ன? மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க?
இல்ல, மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்று எல்லா கட்சியும் சொல்லுவதற்குரிய உரிமையை நான் மறுக்கவில்லை.
ம்
ஆனால் மக்கள் இன்றைக்கு திமுகவின் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது
ம்
வெள்ளிடை மலையாக இருக்கின்ற அசலான உண்மை.
ம்
என்ன காரணம் என்றால், indian துணைக்கண்டத்தில் அதனுடைய மரபார்ந்த பெருமைகளின் மீது மண்ணை அள்ளி போட்டு இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாழ்படுத்தி ஒற்றை ஆட்சியை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டு அதற்காக தனக்கு கிடைத்திருக்கின்ற பிரதமர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்துகிற ஒரு மிலேச்சத்தனமான ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பது நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பு.
ம்
தன்னுடைய சொந்த கட்சியினுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பதற்கான துப்பில்லாத BJP கட்சி துடைத்து எறியப்பட வேண்டும் என்பது மக்களினுடைய கனவு. அந்த கனவுகளுக்கு சிறகுகள் தயாரிக்கின்ற கட்சியாக indian துணைக்கண்டத்தில் ஆளுமையோடும் வலிமையோடும் இருக்கிற ஒரே கட்சி திமுக தான்.
ஏன் அந்த சிறகுகளை அதிமுக தயாரிக்காதா? அவங்களும் BJP எதிர்ப்புங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தானே இருக்கிறாங்க. மக்கள் அவங்க பக்கம் போக மாட்டாங்களா என்ன?
இல்ல, BJP யை எதிர்ப்பது என்பது அதிமுக இப்பொழுது தற்போது போட்டிருக்கின்ற தற்காலிக வேடம். இந்த வேடம் விரைவில் கரைந்துவிடும்.
ம்
குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த நாட்டில் மோடி கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களை அச்சத்தின் மடியில் ஆழ்த்திய பொழுது இந்த அதிமுக என்ன செய்தது? எடப்பாடி என்ன பேசினார்? 3 வேளாண் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு 700 விவசாயிகள் மரணத்தை முத்தமிட்ட அந்த காலகட்டத்தில் இந்த எடப்பாடி பழனிசாமி எடுத்த நிலைப்பாடு என்ன? இந்த நாட்டில் ஒன்றிய அரசு, மோடியினுடைய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டங்களையும் திட்டங்களையும் கண்மூடிக்கொண்டு ஆதரித்த கட்சி அதிமுக.
ம்
மோடியை தன்னுடைய வீட்டு வாசலில் நிற்க வைத்தவர் ஆளுமை மிகுந்த ஜெயலலிதா.
ம்
இன்றைக்கு மோடியினுடைய காலடியில் விழுந்து கிடந்து அதுவே கதிமோட்சம் என்று கருதி
ம்
சார், நான் இந்த வார்த்தைகளை வந்து அனுமதிக்க முடியாது சார்.
இன்றைக்கு தந்த அதிமுக என்கிற கட்சியை
இல்ல, சிவசங்கரி வந்து
இல்ல அனுமதிக்க முடியாது. இது
கபலீகரம் செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தை தவிர எடப்பாடி பழனிசாமி இடத்தில் வேறு திட்டம் இல்லை.
இல்ல, சிவசங்கரி தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி பொதுக்கூட்டத்துல பேசும்போது சொல்றாருல, நாங்க கள்ள கூட்டணின்னு சொல்றாரு திரு ஸ்டாலின், ஆனா அவங்க தான் கள்ள கூட்டணின்னு புகைப்படத்தை காமிக்கிறாரு. பிரதமர் மோடியும் திரு ஸ்டாலினும் சிரிச்சு பேசுற போட்டோவை.
நான் கேட்கிறேன், இதுல ஏதாவது அறிவார்ந்த தன்மை இருக்கிறதா? மோடியோடு முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கிற புகைப்படத்தை ஒரு எதிர்கட்சி தலைவர் பொதுமக்கள் மத்தியில் நடைபெறுகிற ஒரு பொதுக்கூட்டத்தில் காட்டி இதற்கு பேர் தான் கள்ள கூட்டணி சொல்லுகிறாரே, இதுல ஏதாவது விவரம் இருக்கிறதா?
அதே விஷயத்தை தானே அவங்களும் காமிச்சாங்க.
ரைட், உதயநிதியும் அப்படிதானே போட்டோ காமிச்சு கேட்டாரு.
ஒரு தற்குறி கூட இப்படி தப்பாட்டம் போட மாட்டானே. நான் கேட்கிற ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்திற்கு தலைமை தாங்குகிறவர், இந்தியாவினுடைய நிர்வாகத்திற்கு தலைமை தாங்குகிறவர் மோடி.
அதே தானே நாங்களும் முதலமைச்சரா இருக்கும்போது தானே காட்டுறாரு, முதலமைச்சரா இருக்கும்போது தானே அந்த படத்தை காட்டுறாரு.
அந்த மோடியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சந்தித்தால் அந்த படத்தை வைத்துக் கொண்டு திமுகவோடு BJP கட்சி கூட்டணி வைத்திருக்கிறது என்று எடப்பாடி பேசுகிறார் என்றால் இவரை போல தற்கொலை அரசியல்வாதி
சார், நான் தற்கொலை என்ற
இல்ல இல்ல
எங்கேயாவது பார்க்க முடியுமா
வார்த்தையெல்லாம்
இல்ல இல்ல,
நீங்கள்?
அனுமதிக்க மாட்டேன் சார்.
ஏன் காட்டமா பேசுறீங்க திரு நாஞ்சில் சம்பத்?
37,000 கோடி தரல சார், 37,000 கோடி தரல.
ஏன் இவ்வளவு கோபமா விமர்சனத்தை வைக்கிறீங்க?
மம்தா பானர்ஜியும் சந்திரசேகரும் வந்து புறக்கணிக்கிறாங்க, நீங்க கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்க. அப்ப நீங்க தான் கள்ள கூட்டணி
சரி, திரு நாஞ்சில் சம்பத்.
இத போட்டோவை வச்சு ஒரு ஆள் பேசுனாருன்னா இவர் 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 எங்க எந்த உலகத்தில் இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுதா?
சார். இப்போ மிக்ஜாம் புயலுக்கு 37,000 கோடி தரல
ஆகவே அதிமுகவை கபலீகரம் செய்து கொள்ள துடிக்கிற எடப்பாடி பழனிசாமி BJP யோட கூட்டணி இல்லை என்று சொல்லுவது அவர் போட்டிருக்கின்ற ஒரு வேடம். இந்த நாடகம் நீண்ட நாள் நிலைக்காது.
சரி, நான் ஒரு சந்தேகத்துல கேட்கிறேனே.
நீ எல்லா இடங்கள்லையும்
இல்ல திரு சம்பத், ஒண்ணும் இல்ல, இப்ப அதிமுகவை கைப்பற்றணும்னு அவர் நினைக்கிறாருன்னே வச்சுக்கோமே. அவரு பாஜக ஒரு அணியா இருக்கு, பாஜக வெற்றி பெற வைப்பதற்காக வேட்பாளர்களை அறிவிக்கிறாரு, இல்ல கள்ள கூட்டணி வைக்கிறாருன்னா அது அவருக்கே ஆபத்தா போய் முடியாதா? அவர் தலைமை வகிக்கணும்னு இல்ல இல்ல, அது அவருக்கு புரியாதா?
அவருக்கு ஆபத்தாகத்தான் முடிய போகுது.
நாஞ்சில் சம்பத்துக்கு தெரிஞ்சது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா?
அவருக்கு புரியாதுங்க, அவருக்கு புரியாது. அவர் அப்படி பயிற்சி பெற்ற தலைவர் அல்ல. அவர் இந்த நாட்டில் திணிக்கப்பட்ட தலைவர்.
சார். நான் இதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார்.
கூவத்தூர் கூத்துல மிதந்து வந்தவர் அவரு.
சரி, அடுத்து நீங்க பதில் சொல்லுங்க.
2,19,00,000
ரைட்
அவருக்கு தெரியாதது.
தொண்டர்களுக்கான தலைவர் சார், ஒரு
ரைட்,
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு அரசியல்ல
மாபெரும் இயக்கத்தின் தலைவர், பொன்விழா கண்ட இயக்கத்தின் தலைவர்.
சரி,
இவர் தொண்டர்கள்
இப்படி இப்படி யாராவது பேசுவாங்களா?
அடுத்து சொல்லுங்க.
தனிப்பட்ட முறையில
அடுத்து வரேன், இருங்க இருங்க.
ஒரு புகைப்படத்தை வைத்துக் கொண்டு திமுக BJP யோட கூட்டணியில இருக்கிறது என்பதை வச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுகிறார் என்றால் இவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கான யோக்கியதையாவது இருக்கிறதா?
தாக்குதல் பண்ண வேணாம், கருத்துக்களை சொல்ல சொல்லுங்க சார்.
ஏன்
முதல்ல யோகிதையை பத்தி
நீ
இவ்வளவு காட்டமா
நீங்க
தமிழ்நாடு முழுவதும்
பேசுறீங்க? இல்ல திரு சம்பத்,
பேசாதீங்க சார், யோகிதையை பத்தி நீங்க
திமுகவை கண்டித்து
இல்ல திரு
பேசாதீங்க.
பேசுகிற
சம்பத்,
நீங்க வந்து
எடப்பாடி பழனிசாமி
ஒரு நிமிஷம்.
அதிமுக தொண்டர்களை
அதே
திரு சம்பத்,
கொச்சைப்படுத்துறீங்க.
வேகத்தில் மோடியை கண்டித்து எங்கேயாவது பேசி இருக்கிறாரா?
இல்ல இல்ல, நீங்க ஒரு சொல்லேர் உழவர் தான், கொஞ்சம் நிதானமா எப்பவுமே வார்த்தைகள் உங்களிடம் இல்லாம இல்ல, கொஞ்சம் இல்ல இல்ல, ஏன் கடுமையான விமர்சனத்தை பேசுறீங்க?
நான் வார்த்தைகளை அளந்துதான் பேசுகிறேன், நல்ல tamil சொற்களை பயன்படுத்தி பேசிட்டு இருக்கேன்.
ரைட்.
BJP கட்சிக்கு வாக்களிக்கின்ற மனநிலையில் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் யாரும் இல்லை.
ம்
தேசிய அரசியலில் இன்றைக்கு தேய்ந்து கொண்டு வருகிற கட்சி BJP.
ம்
ஆண்டு பலவாக ஒடிசாவில் அதிகாரத்தில் இருக்கிற நவீன் பட்நாயக்கோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முறிந்தது மட்டுமல்ல, நவீன் பட்நாயக் BJP கட்சியை தூக்கி தூர வீசி எறிந்திருக்கிறார்.
ம் ம் ம்
சிக்கிமில் இதே நிலைமைதான் BJP கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெற்றிருந்த BJP கட்சியினுடைய மேஜர் பார்ட்னர் admk அந்த கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறது.
ம்
பஞ்சாபில் இருக்கக்கூடிய அகாலி தளம் BJP கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறது.
ம்
ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு கழுதை செய்து கட்டரம்பாகி போன நிலைமைதான்.
அது அவங்களுக்கு தேவையா? BJP சிங்கிள் மெஜாரிட்டியாவே 282 வாங்கினாங்க 2014ல, 303 சீட்டு வாங்கினாங்க ஒரே கட்சியா 2019ல. அது போதாதா அவங்களுக்கு? அந்த வலிமை இருக்குல்ல?
கேளுங்க, 32% வாக்குகளை பெற்றுத்தான் இந்த நாட்டில் அவங்க அதிகாரத்துக்கு வந்தாங்க.
ம்
68% மக்கள் எதிர் திசையில் நிற்கிறார்கள்.
ம்
இன்றைக்கு எதிர் திசையில் இருக்கிற எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து india கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைத்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் இன்றைக்கு ஒரு மகத்தான பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தத்தை ராகுல் காந்தி நடத்தி எனக்கு தெரிந்து indian அரசியல் வரலாற்றில் ஒரு ஆச்சரியத்தையும் BJP க்கு ஒரு அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்
ஆகவே இன்னைக்கு 68% மக்களை ஒருங்கிணைக்கின்ற இமாலய பணிக்கு இந்த நாட்டில் வித்திட்ட தலைவன் திமுக தலைவர் அண்ணன் ஸ்டாலின்.
ம் ம்
இன்றைக்கு எல்லா கட்சிகளையும் ஒரே நேர்கோட்டில் இணைத்து india கூட்டணி அமைத்து india என்று சொல்லக்கூடிய சமய சகிப்புத்தன்மை உள்ள, மதச்சார்பின்மை உள்ள இந்த மண்ணினுடைய குணத்தையும் மனத்தையும் மதித்து நடைபெறுகிற india கூட்டணி வருகிற காலத்தில் வெல்லும்.
ம் ம் ம்
அதிக இடங்களில் திமுக போட்டியிடுகிற இடங்களில் எல்லாம் வெல்லும்.
ம்
அண்ணா திமுகவோ BJP கட்சியோ நாங்க இந்த தொகுதியில் வெல்வோம் என்று சொல்வதற்கு ஒரு தொகுதியை அடையாளம் காட்ட முடியுமா என்று நான் சவால் விடுகிறேன்.
ம் 19 தொகுதி சொல்றாரு திரு அர்ஜுனமூர்த்தி, கண்டிப்பா ஜெயிக்கிறோம் நீங்க பாருங்க அப்படின்னு. அந்த நம்பிக்கையை எப்படி பாக்குறீங்க?
அர்ஜுனமூர்த்தி அறியாமை என்று சொல்லக்கூடிய அந்தகாரத்தில் இருக்கிறார். 19 தொகுதி BJP கட்சி ஜெயிக்கும்னு சொல்லுவதற்கு அவருக்கு ஏதாவது தரவு இருக்கா? நான் கேட்கிறேன், இந்த நாட்டுல சட்டமன்ற தேர்தலில் தோற்று போன கட்சி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோற்று போன கட்சி, திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு நாடு தழுவிய அளவில் நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரு ஒன்றிய கவுன்சிலரை கைப்பற்ற முடியாத கையாலாகாத கட்சி 19 நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறும்னு சொன்னா அர்ஜுனமூர்த்திக்கு நகைச்சுவைக்கு ஒரு எல்லை இல்லையா?
என்னங்க இது?
பார்ப்போனே, பார்ப்போம். நகைச்சுவையெல்லாம் 4ஆம் தேதி பார்ப்போம்.
சரி, நன்றி. இல்லை, 4 பேருமே விமர்சிக்கிறாங்க, அதனால நீங்க நிறைவா உங்களுடைய கருத்து சொல்லுங்க, நான் முடிச்சிடுறேன்.